சுக்லாம் பரதரம் vishnu சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே.
எந்த ஒரு நல்ல காரியமானாலும் நாம் முதலில் சொல்லும் மந்திரம் சுக்லாம் பரதரம் என்பது. இந்த ஸ்லோகத்தின் தமிழ் பொருள் என்ன என்று நம்மில் பலருக்கு தெரிவதில்லை. ஆனால் தொடங்கும் நல்ல காரியம் அல்லது பூஜை முதலியவை எந்த தடங்களும் இல்லாது நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த ஸ்லோகத்தை சொல்கிறோம் என்று மட்டும் தெரியும். இப்படி தடங்கள் ஏதும் ஏற்படக்கூடாது என்பதற்காக யாரை வணங்குகிறோம் என்று கேட்டால் பிள்ளையாரை என்று சொல்லுகிறோம். இந்த ஸ்லோகம் பிள்ளையாரை குறிக்கிறது என நாம் எண்ணுகிறோம். ஆனால் அது தவறு. இந்த ஸ்லோகம் vishnu வை குறித்தது என்பதுதான் உண்மை. இந்த ஸ்லோகத்தின் தமிழ் அர்த்தத்தை புரிந்து கொண்டால் இது விளங்கும். இனி பொருளை பார்ப்போம். வெண்மையான வஸ்திரம், அதாவது ஆடை அணிந்தவரும், சந்திரன் போன்ற நிறத்தினை உடையவரும், நான்கு கைகளை உடையவரும், தெளிந்த முகத்தினை உடையவருமான vishnu வை எல்லா இடையூறுகளும் நீக்குவதற்காக தியானிக்க வேண்டும். கிருத யுகத்தில் பால் போன்றும் சந்திரன் போன்றும் வெண்மையான நிறத்தினை உடையவர் vishnu. மேலும் vishnu என்னும் வார்த்தையே vishnu வை குறித்த ஸ்லோகம் இது என காட்டுகிறது. சதுர்புஜம் என்பது vishnu விற்கு உள்ள நான்கு கைகளை குறிப்பிடுகிறது. பிள்ளையாருக்கோ ஐந்து கைகள். அதனால்தான் அவரை ஐந்து கரத்தினை யானை முகத்தினை என பாடுகிறார்கள். ஸ்லோகத்தினில் முகத்தினை வர்ணிக்கும் போது பிரசன்ன வதனம், அதாவது ஒளி பொருந்திய முகம் என கூறப்படுகிறது. பிள்ளையாருக்கோ யானை முகம். எனவே சுக்லாம் பரதரம் என்னும் ஸ்லோகம் பிள்ளையாரை குறிப்பிடுவது அல்ல என்றும் முழு முதற் கடவுள் vishnu வை குறிப்பிடுவது என்றும் தெளிவாக விளங்குகிறது. அக்காலத்தில் பொதுவாக எச்சமயத்தவரும் திருமாலை காவற் கடவுளாக கொண்டு முதன் முதலில் வணங்குவது வழக்கம். சைவ சமயத்தைச் சார்ந்த பிள்ளைத்தமிழ் நூல்களிலும் முதலில் thirumal வணக்கம் இடம்பெறுவதைக் காணலாம். திருமுருகாற்றுப்படையிலும் கடுவோடொடுங்கியதும் புடை வாளாயிற் எருத்தத் தேறிய திருக்கிழற் செல்வனும் என முதலில் திருமாலை கூறியுள்ளமை குறித்து கொள்ளத்தக்கது. சமண சமயத்தினரான இளங்கோவடிகளின் நூலாம் சிலப்பதிகாரத்திலும் கதை தலைவன் கோவலன் காடுகாண் காதை பகுதியில் நீள்நெடுவாயில் மணிவண்ணன் கோட்டம் வலஞ்செய்யாங்கழிந்து என்று முதலில் thirumal கோயிலை வலம் வந்தான் என்று கூறுவது நோக்கத்தக்கது. சிலப்பதிகாரத்திற்கு உரை செய்த சைவராகிய அடியார்க்கு நல்லார் கடலாடு காதை மாயோன் பாணியும் என்றவிடத்து மாயோன் காவற்கடவுளாய் அருளை அறுத்தலான் என்கிறார். நான்முகனை நாராயணன் படைத்தான். நான்முகனும் தான்முகமாய்ச் சங்கரனைத்தான் படைத்தான். அமரர்க்கு முதல்வன் நீ. வேத வேதாந்தங்கள், சாத்வீக புராணங்கள், இதிகாசங்கள், சங்கத்தமிழ் இலக்கியங்கள் போன்றவற்றில் உலகம் தோன்றுவதற்கு முன் இருந்தது ஸ்ரீமன் நாராயணன் ஆகிய vishnu மட்டுமே என்கிறது. vishnu வே பிரம்மாவை படைத்து பிரம்மா மூலம் ருத்ரனை படைத்தான் என்கிறது புருஷத்தம் உத்தரானுவாகம். ஆகவே சுக்லாம் பரதரம் ஸ்லோகம் முழு முதல் கடவுளாகிய vishnu வை குறித்தது என தெளிவாகிறது.
சுக்லாம் பரதரம் vishnu சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே.